கூட்டாளியை பார்த்துட்டீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க, அலைக்கும் அஸ்ஸலாம். என்ன எத்தனை மணிக்கு வர்றீங்க? ஆ, ஃபோன் பண்ணி தான் பேச சொன்னேன்.
மல்லிப்பட்டினம் திருமணத்துக்கு வந்திருக்கோம்.
கூட்டு வா நாளைக்கு.
அண்ணா கொடுங்க, போஸ் கொடுங்க.
ஆ,
மாலிக் பாய் எங்க இன்னொரு நம்ம ஆள் எங்க?
நம்ம ஆளு இப்போ வருவாப்புல.
ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மல்லிப்பட்டினத்தில் என்னுடைய நண்பர் மாலிக் அவருடைய வீட்டு திருமணம், அதாவது நேற்று பதினாலாம் தேதி ஜூன் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை இரவு முதலே களை கட்டுனுச்சு திருமணம் வரவேற்பு அப்படின்னு. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை மல்லிப்பட்டினம் ஜும்மா பள்ளியில் நிக்காஹ் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விருந்து உபசரிப்பு என்று திருமணமே களை கட்டியது. அந்த திருமணத்தை சனிக்கிழமை வரவேற்பு முதல் ஞாயிற்றுக்கிழமை நிக்காஹ் வரை முழு வீடியோவை பார்த்து ரசியுங்கள். மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லி பூவாசம் வீசுதுங்க, நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலந்தான். மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லி பூவாசம் வீசுதுங்க, நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலந்தான். முஹம்மது சுப்ஹானியும் ஆயிஷா சித்தானாவும் இணைந்தது இளஞ்சோடிகள் எங்க மல்லிப்பட்டினத்தில்.
கூட்டாளியை பார்த்துட்டீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க, அலைக்கும் அஸ்ஸலாம். என்ன எத்தனை மணிக்கு வர்றீங்க?
இதான் நாங்கள் மழைங்க ஊரில்.
மழையா? நம்ம வீட்டுல மழையெல்லாம் இல்லை பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வா உட்காரு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு சரி, அப்படியே போயிரு உள்ளுக்கு போய் உட்காரு. வாங்க, அப்படியே போங்க.
நான் எனக்கு போட்டி யாரும் எடுத்துகிட்டு இருக்காங்க. திருமண வரவேற்பில் சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸுங்க. இதுவரை நான் பார்க்காத ஒரு வரவேற்பு ட்ரிங்க்ஸு தான்.
லைவ் இல்லை. கிளாரிட்டி.
போனே.
லைவ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் கொடுத்து பொருள் கொடுத்து அழியா நிலை தந்த ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைமறை நெறியும் இறைநபி வழியும் போற்றி புன்னகை பூத்திட்ட புதுமணம் இணைத்திட நறுமணம் வீசும் நண்பர்களே, இரு மனதை பிணைக்கும் நிக்காவிற்கு மணமக்கள் வீட்டார் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள உள்ளூர் வெளியூர் ஜமாத்தாக்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆலிம் உலமா பெருமக்கள் அனைவரையும் ஜமாஅத் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்து கட்ட சென்ற துவாவான பாரக் அல்லாஹு லக்க வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும் பரக்கத்து செய்வானாக, மேலும் உங்களை நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக என்று வாழ்த்திவிட்டு நிக்கா புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன். மல்லிப்பட்டினம் மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத் நிக்கா திருமண பதிவு புத்தகம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு துல்ஹஜ் பிறை பதினெட்டு கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி தஞ்சாவூர் ஜில்லா பட்டுக்கோட்டை தாலுகா மல்லிப்பட்டினம் புதுமணி தெருவில் குடியிருக்கும் மர்ஹூம் எம் அமானுல்லா மகன் ஏ MOHAMED SUBHANI ஆகிய நான் தஞ்சாவூர் ஜில்லா பட்டுக்கோட்டை தாலுகா மல்லிப்பட்டினம் வடக்கு தெருவில் குடியிருக்கும் ஜனாப் ஏ அப்துல் மாலிக் மகள் ஏ ஆயிஷா சிதானா அவர்களை லப்பை மரக்காயார் ஊர் உறவின் கோயாளர் சாட்சியாக இஸ்லாமிய மார்க்கப்படி இருபத்தி நாலு கிராம் தங்க நக்லஸ் மகர் கொடுத்து நாளைய தேதியில் நிக்கா செய்து கொடுத்தேன்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. المشركون. صلى الله على سيد المختار وآله الأطهار وأصحابه الأخيار. آناء الليل وأطراف النهار. خاصة وذكر رجال حدود الله. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم. قال رسول الله صلى الله عليه وسلم: تناكحوا وتوالدوا وتكاثروا فإني مباهي بكم الأمم يوم القيامة ولو بالسحر. أو كما قال عليه الصلاة والسلام: النكاح من سنتي ومن رغب عن سنتي فليس مني. وأقول قولي هذا أستغفر الله العظيم لي ولكم ولسائر وعنكم وعن جميع المسلمين والمؤمنين أجمعين فاستغفروه إنه هو الغفور الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிகு நிக்கா மஜ்லிஸுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் நிர்வாகத்தின் சார்பாகவும் ஜமாத்தின் சார்பாக வரவேற்று, இந்த மணமக்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று இந்த உன்னதமான புனிதமான நேரத்தில் மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கக்கூடிய உன்னதமான நேரத்தில் துவா செய்ய வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மணமக்களுக்கு துவா செய்ய வேண்டும் என்பதுதான் அழைப்புக்கு உள்ள அர்த்தம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், இந்த திருமணம் என்பது என்னுடைய சுன்னத்து மட்டுமல்ல, எனக்கு முந்தி வாழ்ந்த எல்லா நபிமார்களின் சுன்னத்து என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்நிக்காஹு மின் சுன்னதி வ சுன்னதி அம்பியாயி மின் கப்லி. என்னுடைய சுன்னத்து மட்டுமல்ல, நான் வழிகாட்டுவது மட்டுமல்ல, எனக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் வாழ்ந்தார்களோ அனைவரும் நிக்கா செய்ய வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அந்த உன்னதமான சுன்னத்தான வழிமுறைக்கு அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஒன்று கூட்டி வைத்திருக்கிறார். இதுபோல் நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் ஒன்று கூட்டி வைப்பானாக. எல்லா நிலைகளிலும் இந்த தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து வாழக்கூடிய நன்மக்களாக இந்த தம்பதிகளை ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா வளமும் பெற்று நீடோடி வாழக்கூடிய நல்பாக்கியம் பெற்றுள்ள இந்த தம்பதிகளாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த தம்பதிகளாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த தம்பதிகளை ஆக்கி அவர்களுக்கு குழந்தை செல்வத்தையும் நீடோடி வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் இம்மையிலும் மறுமையிலும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சென்ற துஆவான நாம் அனைவர்களும் சேர்ந்து இந்த மணமக்களுக்காக துஆ செய்வோம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்ற துஆவான இஜாப் கபூல் ஆரம்பமாகிறது.
زوجه يسمى عائشة سيدانا بنت عبد المالك حال كون وكيلا عن أبيها بصداق مبلغ أربع وعشرون جرام من ذهب حلي. الشاهدون والحاضرون في هذا المجلس على ما أمر الله تعالى من إمساك بمعروف أو تسريح بإحسان. ஆலி ஜனாப் அப்துல் மாலிக் அவருடைய மகளார் ஆயிஷா சிதானாவை இருபத்தி நாலு கிராம் தங்க நெக்லஸ் மகராக கொடுத்து சபையோரில் சாட்சியாக வைத்து அப்துல் மாலிக் அவருடைய வக்கீலாக நான் இருந்து இந்த பெண்ணை உங்களுக்கு நான் சேர்த்து தந்தேன். ما شاء الله، بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير. الفاتحة.
மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லி பூவாசம் வீசுதுங்க. நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலந்தான். மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லிப்பூவாசம் வீசுதுங்க. நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலந்தான். முஹம்மது சுப்ஹானியும் ஆயிஷா சித்தானாவும் இணைந்தது இளஞ்சோடிகள் எங்க மல்லிப்பட்டினத்தில். மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லிப்பூவாசம் வீசுதுங்க. நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலந்தான். பூமகன் முன்னால் பூங்கொடி தன்னால் வந்தாலே, வானம் பூமழை தூவிடவே நாணம் கொண்டாலே. பூமகன் முன்னால் பூங்கொடி தன்னால் வந்தாலே, வானம் பூமழை தூவிடவே நாணம் கொண்டாலே. நபி பெருமான் சொன்ன வாழ்க்கையினை பின்பற்றியே இருவரும் வாழ்க. உற்றார் உறவினர் வாழ்த்தோடியில் இணைந்தே இருவரும் வாழ்கவே. மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லிப்பூவாசம் வீசுதுங்க. நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்வலந்தான். தந்தையும் தாயும் மனமுடனே உம்மை வாழ்த்திடவே, அவர்களின் மனம் கோணாமலே நீங்கள் வாழ்ந்திடவே. தந்தையும் தாயும் மனமுடனே உம்மை வாழ்த்திடவே, அவர்களின் மனம் கோணாமலே நீங்கள் வாழ்ந்திடவே, வானவர்கள் வாழ்த்திடவே, நல்லோர் அனைவரும் துஆ செய்யவே, வானவர்கள் வாழ்த்திடவே, நல்லோர் அனைவரும் துஆ செய்யவே. மல்லி ஏ மல்லி மல்லி மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லி பூவாசம் வீசுதுங்க. நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலந்தான். முஹம்மது சுப்ஹானியும் ஆயிஷா சித்தானாவும் இணைந்தது இளஞ்சோடிகள் எங்க மல்லிப்பட்டினத்தில். மல்லிப்பட்டினம் ஊரினிலே மல்லிப்பூவாசம் வீசுதுங்க. நடந்தது கல்யாணந்தான், அங்கே சந்தோஷ ஊர்கோலம்தான். முஹம்மது சுப்ஹானியும் ஆயிஷா சித்தானாவும் இணைந்தது இளஞ்சோடிகள் எங்க மல்லிப்பட்டினத்தில்.
தம்பி கைக்குள்ளே கால் நிற்காதீடா.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
அப்படியே உள்ள போயிருங்க பேக்கில்.
ராஜா ஒரு தனி லுக்கில் இருக்கான்ப்பா.
தான் பார்த்தீங்கன்னா செல்லு வச்சது
ராஜா நான் செந்தில சித்தாக்கி அப்படி இருந்தோம். அப்படி இருந்தோம் பக்கத்தில் அப்படி இருந்தோம்.
நீ பாடுங்க.
இன்னைக்கு மல்லிப்பட்டினம் நிற்கிறோம். ஆ காலத்து அதெல்லாம் பார்த்தாச்சு, அதெல்லாம் எடுத்துச்சா நம்மளை எடுறா டே, நான் தானே இருக்க மாட்டேன் எந்த வீடியோவிலும் நான்
ஆ சரி, அப்போ பேசு, நீ பேசு, எவ்வளோ வேணாலும் பேசு, எவ்வளோ மெமரி ஃபுல்லாக வர வரையும் பேசு.
இருக்கியோ, நான் எந்த வீடியோவிலும் இருக்க மாட்டேன். எங்க ஆளும் இருப்பாங்க, நான் மட்டும் இருக்க மாட்டேன்.
பேசண்ணா.
மல்லிப்பட்டினத்துல நண்பர் வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கேங்க. ஆமாம், வளைச்சு வளைச்சு எடுத்து சொல்லிட்டாங்க, எடுத்தாச்சு. சந்தோஷம். மகள் கல்யாணத்துக்கு தான் வந்தோம். ஆ சாப்பிட்டாச்சு. வேற என்ன
சரி, நான் சொல்கிறேன்.
சந்தோஷம். ஓகே, நம்ம மல்லிகா வர்றேன்ப்பா.
அல்ஹம்துலில்லாஹ்.